Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand. The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
Joseph Vijay அவர்களே இருபத்தாறில் எங்கே நின்னாலும் அவர் எதிர்த்து நிற்க நான் தயாராக இருக்கிறேன்.
அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும்.
டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போகிறாரு வராரு, வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம்லாம் பேசுகிறாரு. அது வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏற்றுக்கலாம். கூட்டம் எனக்கு கூட தான் கூடுது. கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமாக முயற்சி எடுத்தேன். கடைசியில் என்ன சூழ்நிலை தள்ளிடுச்சு.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
எதிரியும் கிடையாது, நண்பன் கிடையாது. இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்கிறது தான். நாளைக்கு கூட்டணிக்கு வாங்கினா போட்டி போக போகிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவர் முதல்ல நடிகருக்கும் டெக்னீஷியனுக்கும் மற்ற கலைஞருக்கும் அவர் உதவி பண்ணட்டும். அதை விட்டுப்புட்டு நான் மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாரு. அது முதல்ல செய்யணும். களத்தில் இறங்கி அவர் வேலை பார்க்குறது தான் என்னுடைய ஆசை.
சார் தொடர்ந்து
கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. ரசிகர்கள் வேறு, வாக்காளர் வேறு. அதனால் கூட்டம் இருக்குது. எனக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம், இவருக்கு மேலே கூட்டம் இருந்தது. நானும் கட்சி ஆரம்பித்தேன், நானும் எம்பியாக நின்னேன். என்னை வந்து கல்லை தூக்கி எறிகிறது, போகிற வழியில் மடக்கிறதுக்கெல்லாம் பொறுப்பு நம்ம தமிழக முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும். எப்போ பார்த்தாலும் மன்னர் ஆட்சி மன்னர் ஆட்சிங்கிறாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி. மன்னர் ஆட்சியாக இருந்தால் யாருங்கே வா இங்கேம்பாரு. அந்த மாதிரிலாம் பேசலை. தயவுசெய்து இந்த மன்னர் ஆட்சியில் சொல்லாதீங்க. இந்த இனிய நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாள் வந்து ஒரு ரம்ஜான் நாள். இந்த நாளில் வந்து நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சி பத்திரிகையாளர் வந்ததில் ரொம்ப ரொம்ப ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அதற்கு மேலாக என்னுடைய அருமை தம்பி மாஸ்டர் ராபர்ட் அவர்கள் படத்தில் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் நான் பண்ணுறேன். இது டைட்டில் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நான் தான் நிறைய டைட்டில் வைப்பேன், நான் இவர் வச்சுட்டார் இன்றைக்கி. இந்த பூஜையில் நான் கலந்துக்கல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நெடுநாளாக நான் உடல்நிலை சரியில்லாமல் இன்றைக்கி நல்ல நிலைமையில் வந்திருக்கேன். எல்லாரும் அப்படி இப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி நானும் வருவேன்னு வந்துட்டேன். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவுலாம் எனக்கு வேணும். இதற்கு மேலாக என்னுடைய அருமை தம்பி வினோத், விஜய் முரளி சார், சங்கர் கணேஷ், ஒய்யாபுரி இவங்கெல்லாம் எனக்கு முழு ஆதரவு கொடுத்து இந்த திரைப்படத்தை மிகச்சிறந்த திரைப்படமாக, மிகப்பெரிய வெற்றி படமாக நீங்கள்லாம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு நான் கொடுத்துட்றேன், ஒன்றும் கவலைப்படல.
சார் தவறான நியூஸ்லாம் வெளியே வரும்போது உங்களை பத்தி உங்களுக்கு என்ன சார் இருந்தது மனநிலைமை?
அதெல்லாம் வந்து என்னுடைய பேரை வந்து இன்னும் மேலே போயிட்டே இருக்குது. அதனால் நான் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன். கடவுள் என்னைக்கா ஒரு நாள் நம்மளை கொண்டு போவார். அது குறுகிய காலத்தில் நாங்கள் கண்ணு முன்னால் பார்க்கறதுனால ரொம்ப சந்தோஷப்படுறேன். வேற ஒன்றும் இல்லை.
ரஜினி சார் கூட போட்டின்னு சொன்னாங்க. இப்போ ரஜினி சாரே வெளியே வந்துட்டாரு. இப்போ விஜய் சார் கூட போட்டின்னு ஒரு விஷயம் கேள்விப்படுறோம், அது உண்மையா?
கண்டிப்பாக
அவர் எந்த தொகுதி முடிவே பண்ணல.
அதான் முடிவு பண்ணல. ஜோசப் vijay அவர்களே, உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். என்னுடைய கூட பிறந்த தம்பி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஒரு ஒம்பது குரு ஆடியோ லாஞ்சில் உங்களை நான் சந்தித்தேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்து பேசினோம். அப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு உலகம் பூரா ஃபேனு, ஆனால் எங்கள் வீட்டில் என் பையன் உங்கள் ஃபேனுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. நானும் ஹாப்பியாக இருந்தேன். ரொம்ப அமைதியாக இருந்தவர் இன்றைக்கி பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு, பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு. களத்துக்கு வாங்க, களத்துக்கு வந்தால் தான் எதுவுமே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியும். எடுத்தோடனே
சார், அவர் மக்களுக்காக தான் சார் பேசுறாரு, டைலாக்னு சொல்றீங்க, என்னது நியாயம்?
இல்லை, அது அதாவது பேசுறது வந்து மேடையில் பேசணும். அவர் டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போகிறாரு வராரு, வீரபாண்டி கட்டபொம்மன் வசனம்லாம் பேசுகிறாரு. அது வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏற்றுக்கலாம். கூட்டம் எனக்கு கூட தான் கூடுது. கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமாக முயற்சி எடுத்தேன். கடைசியில் என்ன சூழ்நிலை தள்ளிடுச்சு. அதனால் என்னுடைய அருமை தம்பி எங்கே நின்னாலும் இருபத்தாறில் எங்கே நின்னாலும் அவர் எதிர்த்து நிற்க நான் தயாராக இருக்கிறேன். அவர் தயாரான்னு கேட்டுங்க.
சார், இப்போ அவர் கட்சியா நீங்களும் கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
கட்சியில் ஆரம்பிக்க மாட்டேன். பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பாக அவங்க சார்பாக நிற்பேன். இல்லை சுயேட்சையாக நின்று
ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, திமுக தான் முதன்மை எதிரி சொல்லிட்டாரு. அவங்க கூட போய் சேருவீங்களா?
அது வாய்ப்பு கிடைச்சா சேருவேன் கண்டிப்பாக. எதிரி எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது.
அவங்க அழைக்கணுமா, நீங்க போய் சேருவீங்களா?
இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்கிறது தான். நாளைக்கு கூட்டணிக்கு வாங்கன்னா போட்டி போக போகிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு, அவருடைய கொள்கை என்ன, அதெல்லாம் சொல்லாமல் எடுத்துக்கெல்லாம் நான் அவருக்கு எதிரி, நான் அழிச்சிருவேன் வச்சிருவேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப தப்பு. அவங்கெல்லாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸ், இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம், அவருடைய வயசு. அதனால் எடுத்தவங்க ஒருத்த மேடையில் கூட்டம் இருக்குது, மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேச வேணாம் எதுக்குமே. நான் உங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப மானசீகமாக நான் வந்து தமிழக முதல்வர் ரொம்ப நேசிக்கிறேன். அவர் இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னடா இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, ஒரு நடிகராக இருந்து இப்படிலாம் பேசலாமா? அவர் முதல்ல நடிகருக்கும் டெக்னீஷியனுக்கும் மற்ற கலைஞருக்கும் அவர் உதவி பண்ணட்டும். அதை விட்டுப்புட்டு நான் மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாரு. அது முதல்ல செய்யணும். களத்தில் இறங்கி அவர் வேலை பார்க்குறது தான் என்னுடைய ஆசை.
சரி, தொடர்ச்சியா அவர் வந்து வேலை செஞ்சு தான் இருந்திருக்காரு. நீங்க மட்டும் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, மற்ற அவங்க ரசிகர் எல்லாமே வந்து ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க.
கண்டிப்பாக அவர் ரசிகர் ஆதரவு தருவாங்க, எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க. கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. ரசிகர்கள் வேறு, வாக்காளர் வேறு. அதனால் கூட்டம் இருக்குது. எனக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம், இவருக்கு மேலே கூட்டம் இருந்தது. நானும் கட்சி ஆரம்பித்தேன், நானும் எம்பியாக நின்னேன். அதே போல் அவருடைய தந்தை S A Chandrasekhar producer council தலைவராக இருந்தார். நான் எதிர்த்து நின்னேன். இப்போ அவர் மகன் ஜோசப் vijay எதிர்த்து நான் நிற்க தயாராக இருக்கிறேன். கண்டிப்பாக எந்த கட்சி கூப்பிட்டாலும் கூப்பிடலைனாலும் நான் கண்டிப்பாக சுயேட்சையாக நிற்பேன்.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவரே அனௌன்ஸ் பண்ணல, நான் நிக்க போறேன் நிக்க போறேன்னு. அதுக்குள்ள நீங்க அனௌன்ஸ் பண்றீங்க.
நிற்கட்டும், அவர் நிற்கணும், களத்தில் நின்று ஜெயிக்கணும், அதான் என்னுடைய ஆசை.
இல்ல, அவரே அனௌன்ஸ் பண்ணல, நீங்க நிக்க போறேன்னு ஐடியாவே இல்ல.
பண்ணுவார் பண்ணுவார்.
தம்பி, அவர் என்ன சொல்றாருன்னா, டிஎம்கேக்கு எதிரி vijay, டிஎம்கேக்கு எதிரி vijay,
இப்படி வந்து பேசுனா அண்ணா, இப்படி வந்து பேசுங்க, இப்படி வந்து பேசுங்க.
ஆமாம் ஆமாம், எதிரி கிடையாது.
இவ vijayக்கு எதிரி அண்ணன். அதான் காரணம்.
அவர் கட்சியில் வரட்டுங்க,
அண்ணனுக்கு எதிரி கேமராவா?
திமுக எதிரி அவர் vijay, அண்ணனுக்கு எதிரி vijay. அதான் முடிவு பண்ணிட்டாரு.
கண்டிப்பா. அதான் எதிரினா அரசியல் ரீதியாக, அதான் மற்றபடி எதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
நிரந்தர எதிரி கிடையாது, எலெக்ஷன் எதிரி.
அதில் நடந்துறது. ஏன்னா இப்போ நான் வந்து சொல்கிறது வந்து அவருடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் என்னடா அவர் இப்படி சொல்கிறான்னு சொல்லி என்னை வந்து கல்லை தூக்கி எறிகிறது, போகிற வழியில மடக்கிறதுக்கெல்லாம் பொறுப்பு நம்ம தமிழக முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும்.
அவர் பொறுப்பு கொடுக்கணுமா பாதுகாப்பு கொடுக்கணுமா? அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கணுமா பாதுகாப்பு கொடுக்கணுமா?
என்ன தம்பி,
அவங்க
பாதுகாப்பு கிடையாது. ஏதோ உயிருக்கு அச்சுறுத்தல், திடீர்னு ஃபோன் வரும், திடீர்னு மிரட்டுவாங்க. எனக்கு ஏகப்பட்ட பேர் மிரட்டியிருக்காங்க, கடத்தியிருக்காங்க. அதெல்லாம் தனிப்பட்ட முறையில். இப்போ நான் வந்து அவர் ஒரு கட்சி தலைவர், அவரை எதிர்த்து நான் பேட்டி கொடுக்குறேன். பாப்பா எதுனாலும் சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
ஓகே
சரி,
அண்ணே, அப்படியே பர்ஃபியூமை பத்தி சொல்லியிருக்கேன்.
இந்த படம் பர்ஃப்யூம் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணுறீங்க. இந்த படத்தை பாருங்கள், மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுங்க. ஏன்னா ராபர்ட் வந்து ரொம்ப கடின உழைப்பாளி. அவர் டான்ஸ்லேருந்து மாஸ்டர் ஆகி இன்றைக்கி வந்து ஒரு நடிகராகி டைரக்டர் ஆகியிருக்காரு. எல்லா படத்துலையும் நான் நடிக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்கிறேன், தயவுசெய்து த தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம ஜோசப் vijay அவர்கள் எப்போ பார்த்தாலும் மன்னர் ஆட்சி மன்னர் ஆட்சிங்கிறாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி. மன்னர் ஆட்சியாக இருந்தால் யாருங்கே வா இங்கேம்பாரு. அந்த மாதிரிலாம் பேசலை. தயவுசெய்து இந்த மன்னர் ஆட்சியில் சொல்லாதீங்க. அப்படி இல்லாமல் நாற்பது தொகுதியும் எம்பிஆர் நின்று இன்றைக்கி டெல்லியில் உட்காடுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு மக்கள் அவங்கள வந்து நேசிக்கிறாங்கங்கிறது தெரிஞ்சுக்குங்க. தயவுசெய்து இந்த மாதிரி தவறான கருத்தெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. பிரச்சாரத்துக்கு போகும்போது நல்லபடியாக பேசுங்க, வசனம் பேசாதீங்க. சரியா? ரொம்ப thanks.
Master வாங்க.
பேசிட்டேன்.
கொஸ்டின் உங்க படத்தோட கேள்வி பதிலா இருக்கு, வாங்க.
ஆ வாங்க வாங்க கேளுங்க.
கேள்வியெல்லாம் இருக்கா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Yes darling.
இந்த இந்த போஸ்டர் இந்த போஸ்டர் இந்த பேனர்லாம் வந்து ஒரு பல காலத்துக்கு ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் பிகேன்ற படத்துல.
ம்
இது அப்படியே அந்த காப்பியா இருக்குமா? அந்த படம் எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை, அது வேற இது வேற, டோட்டலாக முழுக்க முழுக்க வேற தான் இது. டேரக்டர் இந்த கான்செப்ட் சொன்னார், அந்த படத்தில் இது இது ஒரு மேட்டர் இருக்குது, இந்த விஷயம் இருக்குனால சரி ஒத்துக்கிட்டேன், நல்லா இருக்குன்னு.
பர்ஃப்யூம்னாவே ஏதோ ஒரு பிராண்டை காட்டி ஆகணும். என்ன பிராண்ட் காட்ட போறீங்க?
பேசிட்டு இருக்குப்பா, இப்பதான் டீல் பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம்,
பெல்லாவிட்டான்னு ஒரு பிராண்ட் பேசிட்டு இருக்கு.
இல்லை பர்ஃப்யூம்னால ஸ்மெ ஸ்மெல்லு தானே அது வந்து ஒரு ஆம்பளை மேலேயும் வரும், பொம்பளை மேலேயும் வரும். ஸ்மெல்லை தான் நம்ம வந்து பர்ஃப்யூமாக வந்து அப்படியே கன்வெர்ட் பண்ணுறோம்.
ஏன் இது மாதிரி நியூடா ஒரு போட்டோ?
கதையில் இருக்குது அது, அது இருக்குது கதையில்.
இல்ல நீங்க சொன்னீங்க
காஷ்மீர்கிட்ட ம்
கஸ்டமர் கிட்ட கேட்டீங்க துணியே இல்லாம இருக்கணும், படம் ஃபுல்லா அப்படிதான் வரீங்களா?
இல்லை இல்லை, ஒரே சீனு. நம்ம ஒருத்தனை நம்பி போகிறோம்ல, லாஸ்ட்டே நம்ம நிலமை இந்த நிலமை தான் சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கதையிலே இருக்குது, அதனால தான்.
இப்ப என்னன்னா இது மாதிரி படங்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நியூடா வந்து எடுத்து போட்டுடுறாங்க.
ம் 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 ஆமாம்
சரி, நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்ப லேட்டஸ்டா ஒரு அஞ்சு நாள் முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வைரலா போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ அவங்களும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கெல்லாமா தப்பானது அது ரொம்ப. இப்போ இந்த பொண்ணு மேட்டர்லாம் நிறைய விஷயம்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த அந்த இஏன்னு வந்து மேட்டர்னால துணி இல்லாமல் காட்டுறது டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடுறாங்க. தவறான செய்தான். அவங்க அம்மா அப்பா அந்த மாதிரி காமிச்சா கூட நம்ம ஒத்துக்கலாம். நீ ஊரா விட்டு பொண்ணை தான் காமிச்சிட்டு இருக்க அந்த மாதிரி. ஸோ அது தவறான ஒரு இதுதான்.
இப்போ இதெல்லாம் ஏஐ தான் பண்ற விஷயம்னு
ஆமாம், கண்டிப்பாக.
என்னன்னா அவங்களே அவங்களே வந்து ஒரு ஃபுல் வீடியோல வராங்க.
ஓகே ஓகே.
ஆனா வந்து அவங்களே மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா வந்து எந்த ஒரு ஸ்டேஷன்லயுமே கம்ப்ளைண்ட் கொடுக்காம மறுப்பு மட்டும் தெரிவிச்சுக்கிறாங்க.
ஒரு பொண்ணு பயப்படும்ல, ஸ்டேஷன் போனாலே நம்ம ஆளுங்க தெரியும்ல, போலீஸ்னாலே தராசு மாதிரி. ஸோ அதனால அவங்க அப்படி சொல்லி வைப்பாங்க.
சரி, இப்போ இந்த கால இப்போ இருக்கிற காலகட்டத்துல இப்போ ஆடிஷன்ற ஒரு விஷயத்த வந்து ஏமாத்துறன்னு ஒரு விஷயமா இருக்குது. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சினிமாவில் இருக்குது. அது சினிமா ஆளுங்க சில ஆளுங்க ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. நீங்கள் தான் தவிர்க்கணும். அது உண்மையாக பொய்யான்னு சொல்லி எடுத்தோமா கவுத்தோமான்னு சொல்லி நம்பிடாதீங்க யாருமே. அது டைரக்டர் ஆகட்டும், அது சங்கர் சார் யாராக இருந்தாலும் நம்பிடாதீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போய் கேளுங்க. டக்குன்னு ஒரு பொண்ணு ஏமாந்துருது, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்பி தானே. ஸோ அதனால் ஸோ நம்பாதீங்க.
ராபர்ட் மாஸ்டர்னாவே ஒரு கான்ட்ரவர்சி இருக்கும். பிக் பாஸ், ரஷிதா, அதுக்கப்புறம் வந்து வனிதா விஜயகுமார்.
ஆமாம், ம்
இப்போ இந்த படம் எப்படி இருக்கு, எப்படி தோணுது உங்களுக்கு?
நல்லா தானே இருக்கு. பயமாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. பட் பொறுப்பு இருக்குது நமக்கு. அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஆண்டவர் கொண்டு போகும்போது ஸோ அதில் நான் அதை நீட்டாக பண்ணணும். ஏன்னா இப்போ பண்ண மூணு படம் மூணு கதை நல்லா இருக்குது. மக்கள் நீங்கள் தான் சொல்லணும் அதை பார்த்துட்டு.
இது மாதிரி ஸ்டோரி எடுத்து வரும்போது நீங்க என்ன தோணுச்சு உங்களுக்கு? எடுத்த உடனே பேனரே நியூடா போடணும் சொல்லியிருப்பாங்க கண்டிப்பா. உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ஆமாம் ஆமாம்,
ஏற்கனவே நம்ம மக்கள் இப்ப
பிடிச்சிருந்தது எனக்கு. இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கமல் சார் கோமன் கட்டி அவர் தான் ஃபஸ்ட்டு கமல் கோமன் கட்டும்போது அது பெருமையாக இருந்துச்சுல. இது அந்த மாதிரி சீனு பார்க்க எப்படி இருக்குது, பர்ஃப்யூம் ஒரு வித்தவுட் உங்களுக்கு தப்பாக தோணும். ஆனால் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது கரெக்டாக அப்பா கரெக்டாக அவுத்து விட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ல மாதிரி இருக்கு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand. The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.